Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். T N U S R B இந்த யூனி யூனிஃபார்ம் சர்வீஸ் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ஸ்டபிளுக்காக வந்து கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு போஸ்டிங் காலி பணியிடங்கள் வந்து அறிவிப்பு வெளியே வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? அது எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் அப்ளையும் பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க. சரி, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு பற்றி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருத்தர். ஸோ அதனால் அவர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இது நம்ம தமிழக மாணவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இடஒதுக்கீடுன்னு சொல்லும்போது வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு, மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு அது கிடையாது. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு மற்ற மாநிலம், அதாவது உதாரணத்துக்கு புதுச்சேரி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கேரளாவில இருந்தும் சில பேர் எழுதுறாங்க, பார்டரில் இருக்கிறவங்க, கர்நாடகா ஆந்திரா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் இருக்கிறவங்க, அவங்க பேசுறது தமிழாக இருக்கலாம், தெரிஞ்சுக்கிறது எல்லாமே இருக்கிற இட இருப்பிடம் எல்லாமே வந்து ஆந்திரா ஆர் ரெலவெண்ட் ஸ்டேட்டாக இருக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அவர்களுக்கு வராது. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருந்து வந்தால் தான் வந்து அவர்களுக்கு வந்து இருக்கே தவிர்த்து அவர்கள் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்குன்னு சொல்லும்போது முப்பத்தி ஒரு சதவீதமும், பிசி பேக்வர்டு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்வர்ட் கிளாஸுக்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமும், இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதமும், எம்பிசி அல்லது சீர்மரபினர்னு சொல்லுவாங்க அவர்களுக்கு இருபது சதவீதமும், ஆதி திராவிடர் அருந்ததியினர் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே, அதாவது ஆதி திராவிடரும் சரி ஆதி திராவிடத்துக்கு உள்ள அருந்ததியினர் வருவாங்க. ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மற்றும் மூன்று சதவீதமாக வச்சிருக்கிறாங்க. கடைசியாக வந்து எஸ்டி ஸ்கெடியூல் ட்ரைபல் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சதவீதம் வருது. ஓகேங்களா? ஸோ ஒரு சதவீதம்னு கொடுக்குறாங்க, அதாவது பழங்குடியினர் மக்களுக்கு ஒரு சதவீதம். ஸோ இதில் வந்து இங்கே ரெலவெண்ட் போஸ்டிங் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு வரும். ஸோ இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து இந்த ஆதி திராவிடத்துக்குள்ளே தான் வந்து அருந்ததியினரும் இருக்கிறாங்க. ஸோ இந்த அருந்ததியினர் மக்கள் மட்டும் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ மூணு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பிருச்சு, அதுக்கு மேலே ஜாஸ்தியாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு வேக்கன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மூணு சதவீதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடியவங்களை வந்து ஆதி திராவிடருக்குள்ளே தான் வைப்பாங்க. சப்போஸ் இந்த அருந்ததியினர் வந்து ஃபில் ஆகலை, இரண்டு சதவீதம் தான் ஃபில் ஆயிருக்கு, ரெண்டரை சதவீதம் தான் ஃபில் ஆயிருக்குன்னா மிச்சம் இருக்கிறவங்கள மிச்சம் இருக்கிற இந்த போஸ்டிங் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆதி திராவிடரில் வந்து பதினஞ்சு சதவீதம் ஃபில் ஆயிடுச்சுன்னா அதில் இருக்கிறவங்கள அதில் மீதம் இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு பர்சன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸை இதில் சேர்த்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் ப்ராக்கெட்டில் தான் வந்து அருந்ததியினர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேத்துக்குமே தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனாக நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா வந்து நான் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இது இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது தேவையே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இல்லை, இட ஒதுக்கி இடஒதுக்கீடு இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இரு பாண்டிச்சேரின்னு போட்டிங்கனாலே புதுச்சேரின்னு போட்டிங்கனாலே அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஸோ தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டு வாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு வந்து ரொம்ப சுலபமானதான், நிறைய பேர் கிளியர் பண்ணலாம். ஸோ அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வேக்கன்சியும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது ஒரு பொன்னான வாய்ப்பு, யூஸ் பண்ணிட்டு நல்லபடியாக வந்து ஒரு நல்ல ஒரு சேவை பண்ணுறதுக்காக வாங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.
Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.